அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த ரெண்டு மூணு பதிவை மாடுகள் தேர்வை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு மாட்டில் எவ்வளோதான் லாபம் வருது, எவ்வளோதான் செலவாகுதுன்றதை பற்றி தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எங்கள் பண்ணையில் எங்கள் மாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவு, மேலும் எங்களுடைய தீவன முறை மூலயமா எங்களுக்கு ஆகக்கூடிய வரவு செலவு, இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய வரவு செலவு கணக்கு பார்க்கும்போது எங்களுடைய கணக்கு குறைவாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். இது எங்களுக்கு லாபம் தரக்கூடிய கணக்காக இருக்குது. அதனால் இதை நாங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிக கறவைத்திறனுடைய மாடுகளுடைய கணக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாளில் கன்று போட்டு பால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு லிட்டர் கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நூறு நாளில் பார்த்தீங்கன்னா அதோட பீக் ஹில்லில் நாங்கள் டுவெண்ட்டி லிட்டர் சாலிடாக நம்ம எடுக்கிறோம். அப்புறம் சினை உறுதிப்பானது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு எடுக்கலாம். பால் கறவை நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நூறு நாளில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு பதிமூணு லிட்டர் பக்கம் நம்ம எடுக்கலாங்க. இது ஃபுல்லாக ஆவரேஜ் கணக்கு. தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தீனும் கான்சன்ட்ரேட் ஃபீடும் நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் எடை போட்டு தான் போடுறோம். அதனால் ஒரு லிட்டர் பால் உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா எண்பத்தஞ்சு பைசா செலவாகுது. இதில் அடர் தீவனம் பதினஞ்சு ரூபாயும் பசுந்தீவனம் ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு பைசாவும் தாது உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அறுபது பைசாவும் செலவாகுது. ஏன் உலர் தீவனம் கொடுக்குறதுலன்றதை நம்ம வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். பசுந்தீவனத்துக்கு நம்ம தோட்டம் குத்தகைக்கு எடுத்து போட்டிருக்கறனால அந்த கணக்கை நம்ம சேர்த்துருக்குறோம். பராமரிப்பு செலவுன்னு மாதம் முந்நூறுரூவா போட்டிருக்கிறோம். ஆனால் தீவன மேலாண்மை நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவ்வளோ செலவு வர்றதில்லை. அது எப்படி திமிங்கலம் தீவன செலவும் பராமரிப்பு செலவும் இவ்வளோ தான் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தீவன மேலாண்மை மற்றும் மாடுகள் பராமரிப்பு டாபிக் வரும்போது தெளிவாக அதை பற்றி நம்ம பேசலாம். முந்நூற்றி முப்பது நாள் பால் கறவைனால நம்ம கணக்கு வச்சோம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது லிட்டர் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக பால் வருது. நாங்கள் கவர்மெண்ட் சொசைட்டியில் தான் பால் ஊற்றுறோம். மானியமெல்லாம் சேர்த்து ஆவரேஜ் ரேட்டாக முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறேன். இல்லை எங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு கீழே தான் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று உங்கள் டெஸ்ட்டில் பிரச்சனையாக இருக்கலாம், தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களோட பராமரிப்பில் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா ஒரு மாட்டோட ஆவரேஜ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேட் வந்து three point five, S N F eight பக்கம் வரும். லாப கணக்குன்னு பார்த்தோம்னா ஒரு வருடத்துக்கு தொண்ணூறாயிரம் வரைக்கும் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுகளை நம்ம எடுக்கலாம். இதில் மாட்டோட சாணமும் கண்ணுக்குட்டி நம்ம வந்து கணக்கு வைக்கல. எங்களோட முறையில் மாடு வத்த கறவையில் இருக்கும்போது அதோடைய பராமரிப்புக்கு இதை நாங்கள் ரெண்டு யூஸ் பண்ணிக்குவோம். அதை பற்றியான விளக்கமான பதிவு தனியாக கொடுக்குறேன். மிதமான கறவைத்திறனுடைய மாடுகளுக்கும் இதே வரவு செலவில் கணக்கு போட்டிருக்கு. இந்த மாடுகள் மூலிமா ஒரு வருடத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம லாபமாக எடுக்கலாம். குறைவான கறவைத்திறனுடைய மாடுகளுக்கும் இதே வரவு செலவில் கணக்கு போட்டிருக்கு. இந்த மாடுகள் மூலியமாக ஒரு வருடத்துக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம லாபமாக எடுக்கலாம். நீங்கள் ஏன் லேபர் காஸ்ட் சேர்த்தலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ஐந்து மாடுகளுக்கு கீழே நீங்கள் வளர்க்கும் போது நீங்கள் லேபர் போடுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் அதை நம்ம மாட்டோட லாப கணக்கு நஷ்ட கணக்கில் சேர்த்துறதுன்றது ஒரு தவறான விஷயம். ஒரு ஏழு மாடுகள் வரைக்கும் தாராளமாக ஒரு ஆள் நாளில் நம்மளால் பார்க்க முடியும். ஒரு எட்டுலேருந்து பத்து மாடு ஆகும்போது தாராளமாக நீங்கள் ஒரு ஹெல்ப்பரை சாணி வலிக்கிறதுக்கும் தீன் வெட்டுறதுக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கணும், நான் எத்தனை மாடு வளர்க்குறது அப்படின்னு எனக்கு கேட்டிங்கன்னா நான் பழைய பதிவில் சொன்ன மாதிரி எப்போவுமே மாடு கணக்கு நான் போட மாட்டேன், பால் கணக்கு தான் போடுவேன். அதனால் ஒரு உதாரணமாக ஒரு நூறு லிட்டர் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம எத்தனை மாடு வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது மூலிமா நீங்கள் எந்த மாடு நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாம் முன்னாடி சொல்கிற கணக்கெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு மிதமான கறவைத்திறன் மாடுகள் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மாடு வரைக்கும் தாராளமாக தேவைப்படும். இதே அதிகமான கறவைத்திறனுடைய ஆறு மாடுகளை வச்சு ஒரு நாளைக்கு உங்களால் நூறு லிட்டரை தாராளமாக எடுக்க முடியும். நம்ம மூணாவது கேட்டகரி மாடை வச்சு பால் எடுக்கணும் அப்படின்னா பண்ணை ஃபுல்லாக மாடாக தான் வச்சுருக்கணும். சரி, இப்போ மாடோட விற்பனை விலையை வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு மிதமான கறவைத்திறன் மாடுகள் எட்டுலேருந்து ஒம்பது வாங்கணும்னா ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகும். அதிக கறவைத்திறனுடைய மாடுகள் ஆறு வாங்குறதுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அப்புறம் என்ன, ஒரு மிதமான கறவைத்திறன் மாடுகளே ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மாடு வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. மாடுகள் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகும், இடம் அதிகமாக தேவைப்படும், வேலைக்கு ஆட்கள் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வத்தக்கறவை ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாட்டுக்கு நீங்கள் எந்த ஒரு வருமானமுமே இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாடி மெயின்டெனன்ஸ்க்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இதே நம்ம மாடுகள் குறைவாக வைக்கும் போது இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக அமையும். ஆறு மாடுன்றது ஒரு ஆள் ஈஸியாக பார்க்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் மூணாவது கேட்டகரியை கணக்கு போட்டிங்கன்னா உங்கள் தலையை சுற்றிடும். இந்த மாடுகள் தேர்வு பதிவு அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தீவன மேலாண்மை, மாடு பராமரிப்பு எப்படி நம்ம லாபகரமாக கொண்டு போகலாம் அப்படின்றது அனைத்து பதிவுகளும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வரும். ஒரு மாடு கன்று போட்டிருக்கும், ஒரு மாடு வந்து வத்த கறவையில் இருக்கும், ஒரு மாடு கறவையில் இருக்கும். அப்புறம் எப்படி நிலையான வருமானத்தை நம்ம ஆறு மாடை வச்சு எடுக்க முடியும் அப்படின்றத பற்றியெல்லாம் பின்னாடி பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை பொறுத்து உங்கள் கேள்விகள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதில் என்னோடய பதிலை நான் சொல்கிறேன். உங்களுடைய பிஸ்னஸ் பிளானுக்கு தகுந்த மாதிரி மாடுகளை தேர்ந்தெடுங்க, வெற்றி பெறுங்க. மாடுகள் பராமரிப்பில் நல்ல கவனம் செலுத்துங்க, அது கண்டிப்பாக லாபம் தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.